வணக்கம். கரூர்ல நடந்த ஒரு கொடுமையான துயர சம்பவம் குறித்து நீதியரசர்கள் அடுக்கடுக்கா கேள்விகள் எழுப்பியிருக்காங்க. இது குறித்து பார்க்க போறோம். இன்னொன்னு எது குறித்து பார்க்க போறோம் அப்படின்னா, எதிர்காலத்துல இந்த மாதிரி துயரமான சம்பவங்கள் நிகழாம இருக்கிறதுக்கு அரசு என்னென்ன மாதிரியான திட்டமிடல் பண்ணணும், வழிகாட்டு நெறிமுறைகள் பண்ணணும், இது குறித்து தான் இந்த தொகுப்புக்குள்ள பார்க்க போறோம். இந்த கரூரில் நடந்த துயர சம்பவம் குறித்து உயர்நீதிமன்றத்துக்கு இந்த வழக்கு போயிருக்கு. ஏற்கனவே அவங்க மேல ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க சிபிஐக்கு, அது வேண்டியதில்லை அப்படின்னு ஒரு பக்கம் மறுத்திருக்காங்க. இதுக்கு நடுவுல ஒரு புஸ்ஸி ஆனந்தர் இருக்கார் இல்லையா, அவர் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, எனக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா அதை ஏற்பாடு பண்ணது கரூர் மாவட்ட செயலாளர் மதியழகன், அவரு இப்ப கைதாகி இருக்காரு, அதனால அதுக்கு பொறுப்பு அவர் தான். ஐயா சாமி என்னை அதுல இருந்து கொஞ்சம் விடுவிச்சு விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. நீதியரசர் அதுக்கு நல்ல கேள்வி கேட்டிருக்காரு. ஏன் அப்படின்னா, நீங்க அந்த மாவட்ட செயலாளர் ஏற்பாடு பண்ணுவாரு, ஆனா மொத்த பொறுப்பு நீங்க தானே, எப்படி தட்டி கழிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி நீதியரசர் அப்படி ஒரு கேட்டிருக்காரு. அதையும் தாண்டி தலைமைத்துவ பண்பு இல்லை அப்படின்னு இருக்காரு. யாருன்னா விஜய் குறித்து தான் கேட்டிருக்காரு. ஒரு தலைவன் அப்படிங்கிறவன் இவ்வளவு பெரிய துயரத்துக்கு காரணமா இருந்தா கூட நடந்ததுக்கு பிறகு அங்க நிற்கக்கூடியவன் தான் தலைவன், தலைமைத்துவ பண்பு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னொன்னு என்ன அப்படின்னா, அந்த பஸ்ஸைய பறிமுதல் பண்ணல அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. இன்னொன்னு, உங்களுக்கும் இதுக்கு எந்த தொடர்புமே இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. இல்லை எங்களுக்கு தனியா போலீஸ் ஃபோர்ஸ் கொடுக்கல, பத்தல அப்படின்லாம் கேட்டிருக்காங்க. அப்போ அவங்க கொடுக்கல அப்படின்னா உங்களை நீங்க நடத்துற இந்த பொதுக்கூட்டம் ரோட் ஷோவுக்கும் மக்களுக்கும் உங்களுக்கு எந்த தொடர்பும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நீதியரசர் பல அடுக்கடுக்கான கேள்விகளை கேட்டிருக்காரு. இதுக்குள்ள தவெக தரப்புல பண்ணது என்ன அப்படின்னா, கடந்த 3-4 நாளா அவங்க பேசுனது முழுக்க இது வந்து திட்டமிட்டு உள்ளுக்குள்ள ஏற்படுத்தினாங்க. இது பெரும்பாலும் ஆளுங்கட்சிங்கிற நோக்கத்துலதான் தவெகவுக்கு சப்போர்ட் பண்றவங்க பல பேர் பேசினாங்க. தவெக தரப்புல விஜய் ஏறத்தால வர்றியா உண்டிக்கு உண்டி பார்ப்போம் அப்படின்னு முதலமைச்சரை கேள்வி கேட்டது மாதிரியான பேச்சு இருந்துச்சு. இன்னொன்னு, அந்த ரசிகர்களை தூண்டி விடுற அந்த துணியிலையும் விஜயுடைய பேச்சு இருந்துச்சு. ஆனா நீதிமன்றத்துக்குள்ள உள்ள போனவுடனே இது வந்துட்டு ஒரு திட்டமிட்டதெல்லாம் கிடையாது, இது ஒரு விபத்து தான் அப்படிங்கிறது மாதிரி உள்ள பேச ஆரம்பிச்சிருக்காங்க. உள்ள ஒரு பேச்சு, வெளியில ஒரு பேச்சு அப்படிங்கிறது இந்த கட்சி ஏற்புடைய கட்சியா அப்படின்னு இன்னொரு பக்கம் யோசிக்க வைக்குது. இன்னொன்னு என்ன அப்படின்னா, இவ்வளவு நடந்தும், அதாவது பல யூடியூபர்கள் நம்ம பார்க்க முடியுது, இவ்வளவு நடந்தும் கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாம, மானம் ரோசம் சூடு சொரண மனிதாபிமானம் எதுவுமே இல்லாம விஜய்க்கு முட்டு கொடுக்கிற யூடியூபர்களை பாக்குறப்ப நம்ம என்ன தெரியுது அப்படின்னா, பணம் மட்டும்தான் குறிக்கோள். அதாவது பணத்தை போட்டுக்கிட்டே பணத்தை சம்பாதிக்க நினைப்பாங்க போல இருக்கு. இவங்க எல்லாம் என்ன மனுஷங்க அப்படின்னு தெரியல. இப்ப நீதியரசர்கள் பேசியிருக்காங்கல்ல, இது குறித்து ஒருவேளை இந்த விஜயுடைய கட்சி, நம்ம அனில் குஞ்சுன்னு சொல்றது இல்ல, விஜயுடைய அந்த தொண்டர்கள் கட்சிக்காரங்க நீதியரசர் மேலேயே விமர்சனம் பண்ணால் பண்ணுவாங்க. அந்த மாதிரியான மூளை பிதுங்கி வெளியில வரக்கூடிய செட்டுகள் தான் அங்க இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப இவ்வளவு ஒரு கொடூரமான ஒரு துயர சம்பவம் நடந்திருக்குங்க. இந்த துயர சம்பவம் நடந்த பிறகு அரசாங்கம் என்னென்ன மாதிரியான விதிமுறைகளை வகுக்கணும் அப்படிங்கிற ஒரு இது குறித்து தான் இதுக்குள்ள பார்க்க போறோம். பல பேர் சொல்லியிருப்பாங்க, இதுல நம்ம கூடுதலா என்ன சொல்ல போறோம் அப்படிங்கிறது இருக்கு. அதாவது இதுக்கு முன்னாடி இது மாதிரி துயர சம்பவங்கள் நடந்திருக்கு அப்படின்னா வேற வேற வகையில நடந்திருக்கு, காலத்தால் அது முற்பட்டது. அதுலயும் குறிப்பா 1979 காலகட்டம், எம்ஜிஆருடைய ஆட்சி காலம், தூத்துக்குடியில லட்சுமி திரையரங்கம் அப்படிங்கிற ஓலை கொட்டகை அப்பெல்லாம் அப்படித்தான் இருக்கும். அதாவது ஓலை வேய்ந்த அன்னைக்கு சினிமா கொட்டகைகள். அங்க யதார்த்தமா திரையில தீ பிடிக்குது, மக்கள் வெளியில ஓட முடியல. ஏறத்தாழ குழந்தைகள் உள்பட 115 பேரு உடல் கருகி சாகுறாங்க. இதை பார்த்த எம்ஜிஆர் அன்னைக்கு இருந்த சூழல்ல வண்டியை பிடிச்சு போயிட்டார். அங்க போய் எம்ஜிஆர் பார்த்து பரிதவிச்சு அந்த மருத்துவமனையில மக்கள் கடந்ததெல்லாம் பார்த்து திமிலோகப்பட்டதை பார்த்து எம்ஜிஆர் கண்ணீர் வடிச்சு கதறி இருக்கார். அதுக்கு பிறகுதான் அங்க என்ன முடிவு பண்றாங்க அப்படின்னா, தமிழ்நாடு அரசாங்கம் இனிமேலுக்கு சினிமா கொட்டகைகள்ல ஓலை வேயக்கூடாது, ஆஸ்பெட்டாஸ் ஷீட்டு தான் போடணும் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க 1979க்கு பிறகு கவனிச்சு பார்த்தீங்கன்னா ஓலை கொட்டைகள்லாம் எடுத்தெறியப்பட்டு ஒன்று ஆஸ்பெட்டாஸ் ஷீட்டு இல்லை தார் ஷீட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஷீட்டுகளை போட்டு அதுக்கு பிறகு கொட்டகைகள் பண்ணாங்க. அதுக்கு பிறகு இந்த மாதிரியான விபத்துக்கள் அப்படின்னு தவிர்க்கப்பட்டுச்சு. அதுக்கடுத்து 2000 முற்பகுதியில் நடந்த கும்பகோணத்துல சரஸ்வதி பள்ளியுடைய தீ விபத்து, அதுல ஏறத்தாழ 94 குழந்தைகள் இறந்தாங்க. அந்த இதெல்லாம் அந்த கொடுமையெல்லாம் உங்களால நம்ம ஜீரணிக்கவே முடியாது. அந்த இறப்புங்கிறது துயரம்னா துயரம், அவ்வளவு பெரிய துயரம். குழந்தைகளை வெளியில வர முடியல. அங்க பாத்தீங்கன்னா அங்க இருந்த ஒருத்தர் சாதாரண ஒரு கொத்தனார் நினைக்கிறேன், அவர் கிட்டத்தட்ட 15-20 குழந்தைகளை காப்பாத்திட்டு அவர் இறந்து போனார். இது பெரிய ரொம்ப பூதகரமான ஒரு செயலா இருந்துச்சு அந்த காலகட்டத்தில். அதுக்கு பிறகுதான் அரசாங்கம் என்ன முடிவு பண்ணாங்கன்னா, ஒரு பள்ளிக்கூடம் அப்படின்னா அதுக்கு குறைஞ்சபட்சம் அந்த வகுப்பறைக்கு என்னென்ன கட்டுமானங்கள் இருக்கும், குறிப்பா நீங்க காத்து போற அளவுக்கு இடம் இருக்கணும், இன்னொன்னு 2 வாசப்படி இருக்கணும், மேல இனிமேலுக்கு கூரை இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு பிறகுதான் இப்ப ஓலைக்கூரை இல்லாத கட்டடங்கள் அப்படிங்கிற இடத்துக்கு வந்திருக்கு. இந்த மாதிரி பல சம்பவங்கள் தொடர்ச்சியா நடந்திருக்கு. நடந்த பிறகு அரசாங்கம் சட்டம் இயற்றி இருக்கு. இந்த நடந்த இந்த ரோட் ஷோ அப்படின்னு சொல்லக்கூடிய சாலை கண்காட்சி இருக்குல்ல, இந்த சாலை கண்காட்சி முதல்ல ஏன் சாலையில நடத்தணும்? அதாவது ஒரு அரசியல்வாதி இல்ல யாரோ ஒருத்தர் வர்றீங்க, வரும்போது இப்படி நடத்தினா என்ன ஆகும்? கரூரை எடுத்துங்களேன், கரூர்ல வேலுச்சாமிபுரத்துல அது நடந்திருக்கு. அது ஒரு சின்ன பாதை தான், அது சாலை தான். இந்த சாலையில நீங்க நல்லா யோசிச்சு பாருங்களேன், எத்தனை வீடுகள் இருந்துச்சு, அத்தனை கடைகள் இருந்துச்சு. முதல்ல அந்த கடைக்காரங்க 2 நாள் பொழப்பு போயிருக்கும். முதல் நாள் இவங்களை படுத்திருப்பாங்க, அடுத்த நாள் அதுக்கு பொழப்பு போயிடுச்சு. அப்போ 2 நாள் பொழப்பு போயிடுச்சு. இதுல இந்த அடிக்கடை போடுன்னு சொல்லக்கூடிய தரக்கடை வியாபாரிகள் வாழ்க்கை இன்னும் மோசம்.
அவங்க ஏதாவது பண்ணலாம் அப்படின்னா வட்டி கூட கட்ட முடியாத இடத்துல அவங்க இருந்திருப்பாங்க. இப்ப இவங்க பொழப்பு போயிடுச்சு அப்படிங்கிறப்ப அது இன்னொன்னு இருக்கு. என்ன அப்படின்னா, அந்த பகுதியில இருந்த மக்கள், அந்த வீடுகள் இருக்குல்ல, அவங்க எப்படி வாழ்ந்திருப்பாங்க, அவங்களுடைய இயல்பு நிலை அப்படிங்கிறது இந்த விஜய் கூட்டத்துக்கு அவங்களுக்கு ஏதாவது தொடர்பு இருக்கா? இல்ல. அப்ப என்ன ஆகுது அப்படின்னா அவங்களுக்கு இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்படுது. இன்னும் பல பேர் வீட்டை காலி பண்ணிட்டு சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிருப்பாங்க, அங்க இருக்க முடியாம. அப்ப 2 நாள் இவங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது பாதிக்கப்படுது. இதை தாண்டி அந்த பகுதியில போகக்கூடிய மக்களுடைய போக்குவரத்து, ஒரு சில பேர் டைம் போட்டு போவாங்க. 8 மணிக்கு அப்படின்னா கார் எடுத்தாங்க இல்ல பஸ்ல போனாங்க அப்படின்னா இங்க நிற்போம் அங்க நிற்போம், 8 மணிக்கு போயிடறான்னு நினைச்சு போவாங்க. ஆனா இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும்போது குறைஞ்சபட்சம் 4 மணி நேரம் கூடுதலாகும். அப்போ ஒருத்தர் எத்தனை பேருடைய வேலைகள் பாதிக்கப்பட்டிருக்கும். அப்ப இதையெல்லாம் கணக்கில் எடுத்துட்டு எதிர்காலத்துல அது எந்த கட்சியா இருந்தாலும் இந்த மாதிரி ரோட் ஷோ அப்படிங்கிறது தவிர்க்கப்படணும் அப்படின்னு முதல்ல கொண்டு வரணும். அது எந்த கட்சியா இருந்தாலும் சரி, நீங்க மக்களை போய் சந்திக்கணுமா, தனிநபரா வீடு வீடா போய் சந்திக்க உங்களுக்கு திறமை இருந்துச்சு அப்படின்னா, இல்ல மக்களை சந்திக்கணுமா, நீங்க ஒரு நகரம் இருக்குன்னா அந்த நகரத்துடைய ஒதுக்குப்புறத்துல எத்தனையோ தரிசு நிலங்கள் இருக்கு. இல்ல நீங்க சின்ன கூட்டம் வருது அப்படின்னா அந்த கூட்டத்துக்கு நீங்க என்ன செய்யலாம் அப்படின்னா எவ்வளவு வருவாங்க அப்படிங்கிற கணக்குல எத்தனையோ திடல்கள் நகரத்துக்குள்ளே இருக்கு. அது போக்குவரத்துக்கு பாதிப்பு இல்லாம மக்களுக்கு இடைஞ்சல் இல்லாம சின்ன கூட்டங்களா இருந்தா நடத்திக்கலாம். பெரிய கூட்டங்களா இருந்துச்சு அப்படின்னா ஒரு ஊருடைய ஒதுக்குப்புறத்துல நடத்தணும். அது எப்படி நடத்தணும் அப்படிங்கிற நெறிமுறைகள் என்னென்ன வகுக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்றோம் அப்படின்னா, எவ்வளவு பேர் வரப்போறாங்க அப்படின்னு முதல்லயே அரசுக்கு இவங்க தகவல் தெரிவிச்சிடணும். ஏன்னா கண்டிப்பா தெரியும், ஒரு மாவட்டம்னா எத்தனை பேர் வருவாங்க அப்படிங்கிறது தெரியும், ஒரு ஒன்றியத்தில் எத்தனை பேர் வருவாங்க. உண்மையான அது ஒரு கட்சியா இருந்துச்சுன்னா இதை ரொம்ப தெளிவா கணிச்சிட முடியும். ஏன்னா எல்லா ஒன்றிய செயலாளருக்கும் தகவல் கிடைக்கும், எல்லா மாவட்ட செயலாளருக்கும் தகவல் கிடைக்கும், எல்லா கிளை செயலாளர்களுக்கும் தகவல் கிடைக்கும். அப்ப இந்த எவ்வளவு பேர் வருவாங்கிறத முன்கூட்டியே அரசுக்கு தெரிவிக்கிறது ஒண்ணு. அடுத்து மதிய நேரத்துல கூட்டங்கள் போடுறத முற்றிலுமா தவிர்க்கணும், இது ரெண்டு. ஒருவேளை போட்டாங்க அப்படின்னா அதுக்கு முறையா என்னென்ன மேல வந்து ஷெட்டு போடுறது, இந்த ஷெட்டு சரிஞ்சு விழாம பாக்குறது. ஏன்னா ஷெட்டு போடுறேன் பேர் வெளிங்கிற பேர்ல கான்ட்ராக்டை கம்மியா போட்டு சரிஞ்சு விழுந்துட்டா அது நீங்க அந்த பாடு துயரம் கேட்கவே வேண்டியதில்லை, அந்த அளவுக்கு ஆகி போகும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்ப அந்த நேரத்துக்கு சரி, குறித்த நேரத்துக்கு அது மாலை நேரத்துல இந்த கூட்டங்களை ஏற்பாடு செய்கிறது. இன்னொன்னு, தலைவர்கள் அப்படிங்கிற பேர்ல மாலை 5 மணிக்கு அப்படின்னு சொல்லிட்டு ராத்திரி 10 மணிக்கு வந்துட்டு போறதுக்கு அனுமதி கொடுக்க கூடாது. அப்ப என்ன செய்யணும் அப்படின்னா 5 மணினா அதிகபட்சம் ஒரு 7 மணிக்கு ஆரம்பிக்கலாம் அப்படின்னு குறைஞ்சபட்சம் ஒரு 2 மணி நேரம் அதிகபட்சம் நான் சொல்றது கொடுக்கலாம். அப்படி இந்த மாதிரியான யோசனைகள் செய்யலாம். அடுத்து என்ன அப்படின்னா, அந்த பொதுக்கூட்டமோ அல்லது மாநாடோ நடக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறது ரொம்ப விஸ்தாரமா இருக்கணும். பக்கத்துல பக்கத்துல சேர் அடுக்கி போட்டு அதுல ஏறி மிதிச்சு இந்த மாதிரி வேலைகள்லாம் இல்லாம விஸ்தாரமா இருக்கணும். இன்னொன்னு, நீங்க 10,000 பேர் கூடுறீங்க அப்படின்னா 10,000 பேருக்கும் இருக்கை ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும். குறிப்பா கிரீஸ் தேவைக்கூடாது.
அதையும் தாண்டி அங்க வரக்கூடிய எல்லா மக்களுக்கும் குறைஞ்சபட்சம் 2 லிட்டர் தண்ணி பாட்டில் அவசியமா நீங்க கொடுக்கணும். அதையும் தாண்டி தீயணைப்பு எந்திரம் அங்க இருக்கக்கூடியவங்க கண்டிப்பா எவ்வளவு பேரோ அதுக்கேற்ற மாதிரி தீயணைப்பு வாகனம் இருக்கணும். இதையும் தாண்டி அங்கேயே மருத்துவர்கள், செவிலியர்கள் அங்க இருக்கணும். இதையும் தாண்டி அங்க டாய்லெட் இருக்கணும். நீ என்னைக்கு இருக்கக்கூடிய அந்த மூவபிள் டாய்லெட் இருக்கணும். அதே மாதிரி அங்க இன்னும் வேற என்னென்னலாம் அந்த மக்களுக்கு தேவையோ அந்த மாதிரியான விஷயங்கள் ரொம்ப தெளிவா வச்சிருக்கணும். இதையும் தாண்டி அங்க இருக்கக்கூடிய மக்கள் எவ்வளவு பேர் வருவாங்கிற அளவுல நீங்க ஒரு அப்ராக்சிமேட்டா ஒரு இன்சூரன்ஸ் பாலிசியை முன்னாடியே எடுத்துடணும். அந்த ஏன்னா அவங்கள ஏதாவது அசம்பாவிதம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா எதுக்கு அரசாங்கம் கொடுக்கணும்? இது ஒரு கேள்வி. ஒரு சாலை விபத்துல ஒருத்தர் இறந்துட்டா பரவாயில்ல, ஆனா நடத்துறது உங்க லாபத்துக்காக ஒரு கட்சி நடத்துறீங்க. அப்படி கட்சி நடத்துறப்ப அரசாங்கம் கொடுத்து இதுல ஒரு மிகப்பெரிய பிரச்சனை வருது. அப்ப என்ன அப்படின்னா இவங்களுடைய ஒரு டெபாசிட் பண்ணி அந்த பணத்துல இருந்து அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எடுத்து கொடுக்கறது தான் சரியான விஷயமா இருக்கும். இப்படி பல வகையான வழிகாட்டு நெறிமுறைகளை கண்டிப்பா அது எந்த கட்சியா இருந்தாலும் சரி, ஆளுங்கட்சியா இருந்தாலும் சரி, எதிர்கட்சியா இருந்தாலும் சரி, இதுக்கு ஒரு நெறிமுறைகளை வகுக்கணும். நீ கோயில் திருவிழாவுக்கு அவ்வளவு சீக்கிரமா நெறிமுறைகள் வகுத்துற முடியாது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்ப இப்படியான விஷயங்கள் வந்துச்சு அப்படின்னா மக்களுக்குள்ள ஒரு ஒழுங்குபடுத்தக்கூடிய தன்மை அப்படிங்கிறது வரணும். குறிப்பா என்ன அப்படின்னா அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஏரியாவில் டாஸ்மாக் கடைகள் அன்னைக்கு 2 நாள் விடுமுறை விட்டுறணும். டாஸ்மாக் போய் தான் பல பேர் இவ்வளவு இதுல பண்றான். இன்னொன்னு இருக்கு, அவன் வரும்போதே ஊர்ல இருந்தே வாங்கிட்டு வருவான் பல பேர். நீங்க என்ன சொன்னாலும் வரும்போது வண்டியில போட்டு குடிச்சிட்டு எல்லா வேலையும் பார்த்துட்டு வருவான்னு வச்சுக்கோங்களேன். முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி விபத்துகள், கூட்ட நெரிசல்ல மக்கள் இறப்பை தடுக்கிறதுக்கு இந்த மாதிரியான வழிகாட்டு நெறிமுறைகளை அரசு வகுத்துச்சு அப்படின்னா இந்த மாதிரியான பிரச்சனைகள் குறையும். விஜய் மாதிரியானவங்க திடீர் திடீர்னு சொல்லிக்காம கொள்ளிக்காம ஓடுறது அப்படிங்கிறது தவிர்க்கப்படும். இப்படியான ஒரு நெரிசலை தமிழ்நாட்டில் நடந்து 41 பேர் இறந்தது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு தமிழ்நாட்டுக்கு ஒரு தலைகுனிவு அப்படின்னு தான் பார்க்கிறோம். இந்த வகையில எதிர்காலத்துல நெறிமுறை வகுப்பாங்க அப்படின்னு நம்புறோம். நன்றி, வணக்கம்.